நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் மீனவர்கள் மற்றும் நாம் தமிழர் கட்சியினருடன் மீன்பிடிக்கும் படகில் கடலுக்குள் சென்றார். கடற்கரையில் இருந்து சுமார் ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவில் கடலுக்குள் சென்ற அவர் அங்கு மீனவர்களுடன் மீன்பிடிக்கும் தூண்டிலில் மீன்கள் பிடித்தார். மாடுகளையும் காடுகளையும் தொடர்ந்து வருகிற நவம்பர் பதினைந்தாம் தேதி நடைபெறவுள்ள கடலம்மா மாநாட்டிற்காக மீனவர்கள் மற்றும் நாம் தமிழர் கட்சியினருடன் ஆலோசனை மேற்கொண்டார். ஏற்கனவே காடுகளை பாதுகாக்க மாநாடு, கால்நடைகளை பாதுகாக்க மாநாடு, பனை மரங்கள் மற்றும் பனை தொழிலாளர்களை பாதுகாக்க மாநாடு நடத்திய நிலையில் தற்போது மீனவர்களையும் மீன் தொழிலையும் பாதுகாப்பதற்காக கடல் மாநாடு நடத்தவுள்ளார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்தார் சீமான்.
ரெண்டாவது, எங்களுக்கு வந்து இப்போ கடல் குறித்த புரிதல் நமக்கு இல்லை. இந்திய நிலப்பரப்பு அளவிற்கு கடலுக்குள்ள பிளாஸ்டிக் நெகிழி குப்பைகள் கிடக்குங்கிறாங்க. செத்து கரை ஒதுங்குற மீன்களில் வயிற்றுல எல்லாம் பிளாஸ்டிக் கழிவுகள் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஒரு திமிங்கலம் ஒதுங்குனா அதில் நாற்பது கிலோ எடை உள்ள பிளாஸ்டிக்கள் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ அந்த கடலையும் நம்ம வந்து சிறுக சிறுக அழித்து கொண்டிருக்கோம்.
தவெக தலைவர் Vijay தற்போது மேற்கொண்டு வரும் பிரச்சார வடிவத்தை தவிர்த்துவிட்டு பொதுக்கூட்டமாக நடத்தினால் நலம் என கூறினார். தெருக்களில் செல்வது எப்போதும் இடைஞ்சலைத்தான் தரும் என்றும் அமெரிக்கா போல தேர்தல் பரப்புரையை பின்பற்ற வேண்டும் என்றார்.
கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஒழுங்குபடுத்திக்கணும். என்னை கேட்டால் இந்த மாதிரி நிகழ்வுகளை தவிர்த்துட்டு கூட்டமாக நடத்திக்கலாம். ஒரு இடத்த வாங்கி இந்த இடத்துல கூட்டம் வாங்கன்னு சொல்லி பேசி கலைஞ்சிடலாம். இது மாதிரி தெருக்களுக்குள்ளே போகிறது வந்து எப்போவுமே நெரிசலை தான் உண்டு பண்ணும். அந்த மாதிரி பரப்புரை முறையை கொஞ்சம் நிறுத்திக்கிறது நல்லது, மாற்றிக்கிறது நல்லது. இந்த மேலை நாடுகள் மாதிரி வந்துடலாம்.
பாலிமர் செய்திகளுக்காக திருச்செந்தூர் செய்தியாளர் ஆனந்தகுமார்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.